வணக்கம் நண்பர்களே, நாம் நெல்லிக்காயினுடைய பயன்களை பற்றியும் அதை எப்படி சாப்பிட்லாங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் எல்லா சீசன்லேயும் கிடைக்காது. அதனால் கிடைக்கும்போது நம்ம வாங்கி இதை எப்படி பதப்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இட்லி பானையில் இது போல் வச்சுட்டு ஆவியில் வேக வைக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா இது போல் நல்லா ஆவி வந்திருக்கும். இதை இப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வெடித்து வெடித்து இருக்கும். உங்களுக்கு கொட்டை தனியாக, இந்த காய் தனியாக நம்மளுக்கு பிரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் ஆற வச்சுட்டு நம்ம பிரித்து எடுத்துக்க போகிறோம். நெல்லிக்காயில் பல நன்மைகள் இருக்குது. அதிகப்படியான நார் சத்துகளும் இருக்குது. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் உரித்து எடுத்துட்டு இது போல் சர்க்கரையில் ஊற போட்டுக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரையில் ஊற போட்டால் இன்னும் நல்லது. ஒரு நாள் ஊற வைங்க. நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்துக்கலாம். நம்ம சர்க்கரை போட்டு ஊற போடும்போது பார்த்திங்கனாக்கா அப்படியே அந்த காயில் இருக்க நீரெல்லாம் இறங்கி வரும். அந்த சிரப்பை வந்து நாம் ஜூஸ்க்காக பயன்படுத்திக்கலாம். அதை தூக்கி வீச தேவையில்லை. புற்றுநோய் கிருமிகளை அழிக்கிறதுக்கும் தேவையற்ற கொழுப்புகளை கடை கரைக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்கனி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது போல் நம்ம சர்க்கரை பாகுலேருந்து எடுத்து உலர வச்சுக்கலாம். அந்த சிரப்பை நம்ம குடிச்சிக்கலாம் அப்படியே. இனிப்பு பிடிச்சவங்க இது மாதிரி பண்ணுங்கள். காரம் பிடிக்கிறவங்க இது போல் மிளகாத்தூள் போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா காய வச்சுட்டு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கோங்க. இது வருஷம் ஃபுல்லாகவுமே கெடாமல் இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மலச்சிக்கல், உயர் ரத்த அழுத்தம், கண் பார்வை கோளாறு எல்லாத்துக்குமே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.